ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இன்னையோட kait coin staking பிளானில் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு kait காயினுக்கு உண்டான பர் டே ஸ்டாக்கிங் இன்கம்மாக zero point one three one percent staking income எனக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு kait coin கிடைக்குது. இந்த இரநூத்தி இருபத்தி ஆறு kait காயினோட இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது ரூபாய் எனக்கு கிரியேட் ஆகுது. இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் எவ்ரிடே நைட்டு பன்னெண்டே காலுக்கெலாம் என்னுடைய வாலெட்டில் வந்துடும். எவ்ரி மந்த் ஒன்ஸ் ஒரு முறை நான் என்ன பண்ணிக்குவேன், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆராக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான் வித்ட்ரா பண்ணிக்குவேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி எனக்கு கிடைச்ச யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்குண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை லைவாக என்னுடைய ஒரு அக்கௌண்ட்லேருந்து ஃபஸ்ட் அக்கௌண்ட்லேருந்து நான் உங்களுக்கு லைவாக R O S income, return on staking இன்கம்மை withdraw பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, coin marketcap இல் ரி லிஸ்டிங்கான ஒரு crypto currency, project based staking platform. இப்போ இருக்கிற நிறைய ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் ஒன்லி ஸ்டாக்கிங்கை மட்டுமே பேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அவங்க பர் டேவுக்கே one percent two percent three பர்சன்ட்லாம் கொடுப்பாங்க. பட் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்மளது வந்து ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதால ஜென்யூனாக பர் டேவுக்கு zero point one percent to zero point one three one percent வரைக்கும், அதாவது monthly three percent to four point five percent வரைக்கும் நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ ரெகுலராக ஃபிக்ஸடாக பொறுத்து உங்களுக்கு த்ரீ பர்சன்ட்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் பர் மந்த்லி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஜென்யூனாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம் ரெகுலர் பிளானில். ஓகேங்களா? ஃபிக்ஸட் பிளானில் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம் கிரியேட் ஆகும். ரெகுலர் பிளானில் டெய்லியும் கிரியேட் ஆகும். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு என்ன சார் ப்ராஜெக்ட் இருக்குது, லைவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா லைவாக இருக்குது. நான் ஐநூற்றி எழுபது நாளைக்கு முன்னாடி உள்ள முன்னாடி உள்ளே வரும்போதே இவங்களுடைய ஓன் ப்ராஜெக்டான விபேன்ற ஆப், அதாவது யூட்டிலிட்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது kait காயினை பயன்படுத்தி T N E B bill, mobile recharge, gas bill, bus ticket, train ticket, இந்தமாரி யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு ஆப் தான் விபே ஆப், இவங்களுடைய ஓன் ப்ராஜெக்ட். அந்த ஆப்பில் ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. அந்த ஆப்பில் kait காயினை பயன்படுத்தி T N E B bill T N E B bill pay பண்ணதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து உள்ளே ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் பிக்னோன்ற ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணாங்க. அடுத்தது சோலார் என்எஃப்டி ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு இருக்கிறதால தான் நான் இது உள்ளே வந்தேன். ஸோ உள்ளே வ வரப்போ நான் ஜாயின் பண்ணுறப்ப ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசா இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு ரூபா எண்பது பைசா கிட்டத்தட்ட வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலிமா ஒரு ப்ராஃபை ப்ராஃபிட், ஸ்டாக்கிங் இன்கம் மூலிமா ஒரு ப்ராஃபிட். நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த மெச்சூரிட்டி டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண கேபிட்டல் காயின் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் தேவைன்னா ரீஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஐஎன்ஆராக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லீகலாக வித் டிடிஎஸ் டேக்ஸ் பே பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். சரிங்க சார், மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, மினிமம் வித்ட்ரா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் த்ரீ தௌசண்ட் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். Minimum withdraw five hundred kite coin உங்களுக்கு வந்தாலே, நீங்கள் ரெஃபர் பண்ணது மூலயமா வந்தாலும் சரி, இல்லை யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் ஐநூறு காயின் வந்தாலும் சரி, minimum withdraw five hundred coin. ஓகேங்களா? ரெகுலர் பிளானாக இருந்துச்சுன்னா மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சும் ஓன் பிளாக் செயின்லையும் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் தான் நம்ம ஸ்டாக்கிங் பண்ண போகிறோம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் பார்த்திங்கன்னா Kairaa exchange, own block chain பார்த்திங்கன்னா க kairaa பிளாக் செயின். ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். நான் இன்றைக்கி ஐநூற்றி எழுபது நாள் எனக்கு இன்றைக்கி இன்கம் வந்ததுன்னா அது காரணம் வந்து ப்ராஜெக்ட் ஓரியன்ட் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான். ஸோ வாங்க, நான் யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான கிடைச்ச R O S income, return on staking இன்கம்மை லைவாக எப்படி வித்ட்ரா பண்ணுறது பாருங்கள். ஸோ என்னுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்லேருந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு வாலெட்டில் போயிட்டு kait coin, ஓகேங்களா? ஸோ kait காயினில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ டெபாசிட் அட்ரஸை காப்பி பண்ண போகிறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த kait காயினை டெபாசிட் வித்ட்ரா இருக்குதுங்களா, இந்த டெபாசிட் கொடுக்குறேன். ஸோ இப்போ கீழே இருக்கிற அந்த டெபாசிட் அட்ரஸை இந்த ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ காப்பி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிடுங்க. ஸோ என்னுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்குள்ளே நான் வந்துட்டேன். ஸோ இப்போ இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணிங்கன்னா அதில் மூணாவது option dashboard, Kite wallet, staking contract இருக்குதா, அந்த ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள் ஆர்ஓஎஸ் வித்ட்ரா. அந்த நீங்கள் ஆர்ஓஎஸ் வித்ட்ரா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இங்கே மினிமம் வித்ட்ரா எவ்வளோ போட்டுக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ இப்போ என்கிட்ட எவ்வளோ இருக்குது, மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது போடுறேன். ஸோ ரவுண்ட் ஃபிகரில் போடுங்க எப்பயுமே. போட்டுட்டு காப்பி பண்ண அட்ரஸை நான் என்ன பண்ணுறேன், பேஸ்ட் கொடுக்குறேன். ஸோ பேஸ்ட் கொடுத்துட்டு ப்ராசஸ் your ரெக்வஸ்ட்னு கொடுத்தா டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட், ஓடிபி, ஓகேங்களா? டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட், மெயிலில் வரக்கூடிய ஓடிபி, இது ரெண்டுத்தையுமே என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுடைய kait coin staking அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு காயின் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ சக்ஸஸ் ஆகிடுச்சு. என்னுடைய ஆர்ஓஎஸ் இன்கம் என்னுடைய kairaa exchange கூட kait காயினுக்கு நான் என்ன பண்ணுறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ என்னுடைய வாலெட்டுக்கு க இந்த kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு என்னுடைய kait coin அட்ரஸ்க்கு இந்த காயின் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த காயினை செல் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ செல் பண்ணிவிட்டு ஐஎன்ஆராக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான் என்ன பண்ணுவேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவேன். ஸோ அதையும் நான் காயின் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்னுடைய ஃபஸ்ட் அக்கௌண்ட்லேருந்து நான் காயினை வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். இன்னும் எனக்கு ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அதுலேயும் நான் டோட்டலாக வித்ட்ரா பண்ணிவிட்டு நான் kairaa எக்ஸ்சேஞ்சிலேருந்து உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், செல் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். செல் பண்ணி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணுறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் நான் உங்களுக்கு லைவாக காமிச்சிட்டேன். ஸோ எப்படி வந்து kait coin staking அக்கௌண்ட்டில் யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நம்மளுக்கு டெய்லியும் கிடைக்கக்கூடிய அந்த ஆர்ஓஎஸ் இன்கம்மை kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது உட்பட நான் உங்களுக்கு லைவாக காமிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த காயினை எப்படி ட்ரேடில் போயிட்டு செல் பண்ணி ஐஎன்ஆராக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றதை அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த kait coin staking பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணணும், ஸோ உங்களுக்கும் அனைத்து சப்போர்ட்டும் ஹெல்ப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அப் அப்படி தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டோட சை ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அந்த kait coin staking sign up referral லிங்கில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணுற ஒரு ஃபார்ம் வரும். ஸோ இந்த சைன்அப் பண்ணுற ஃபார்மில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password இந்த இந்த ரெண்டு பாக்ஸ்லையுமே caps letter, small letter, special character, number இதெல்லாம் வர மாரி மேலேயும் கீழேயும் சேமாக போட்டுட்டு டைரி எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என் நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துக்குங்க. இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும், ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மேபி மெயிலில் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துச்சுன்னா, நீங்கள் தான் இந்த அக்கௌண்ட்டு சைன்அப் பண்ணீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிங்க மெயிலில் வந்தால். ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு kait coin staking app, so kait staking நீங்கள் நீங்கள் டைப் பண்ணாலே இந்தமாதிரி லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ டேஷ்போர்டு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. செகண்ட் ஸ்டெப் ஆப் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிட்டீங்க. தேர்ட் ஸ்டெப் வந்து கேஒய்சி வெரிஃபை பண்ணணும். இப்போ எனக்கு கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைனுக்கு தான் உங்களுக்கு நாட் வெரிஃபைன்னு இருக்கும். சப்மிட் கொடுத்து உங்களுடைய name, mail I D, address, ஐடி ப்ரூஃப் கேட்கும். நீங்கள் ஆதார் கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி அதனுடைய நம்பர் போட்டு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்க. அங்கேயே கேமரா கொடுத்தா ஃப்ரண்ட் அண்ட் பேங்க்கோ இல்லை வந்து அங்கே என்ன கேட்குறாங்களோ ஃப்ரண்ட்டு மட்டுமோ நீங்கள் கொடுத்து உங்களுடைய டிக் மார்க்லாம் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் எங்கே சார் போய் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடு, இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகும். ஸோ நீங்கள் எனக்கு அமிச்சிங்கன்னா உங்களுக்கு காயின் எவ்வளோ காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ அந்த காயினாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இல்லை சார் நானே காயினை வாங்கணுன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். நீங்களே அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நீங்களே அமௌண்ட் ஆட் பண்ணி காயினை வாங்கி இந்த அட்ரஸ்க்கு, அதாவது உங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் காமிக்கிற உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ்க்கு kairaa எக்ஸ்சேஞ்சிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் உங்கள் காயினை கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த kait வாலெட்டில் வந்துடும். இப்போ எப்படி சார் ஸ்டாக்கிங் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணி மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே பிளான் காமிக்கும். இது வந்து monthly three percent two year plan. இது பிளாட்டினம் த்ரீ இயர்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா monthly three point five percent. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துடும் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது ஃபிக்ஸட் டைமண்ட் பிளான் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம் வரும். ஆனால் இது monthly four point five percent கிடைக்கும் ரிட்டர்ன். ஓகேங்களா? இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, மேலே இருக்கிற ரெண்டு பிளானுமே டெய்லி வந்துடும். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் பிளானை சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து எவ்வளோ காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ எவ்வளோ காயின் பண்ண போகிறீங்கன்றத ஜீரோ இருக்கும், அதை டிஃபால்ட்டாக டெலிட் பண்ணிவிட்டு த்ரீ தௌசண்ட் காயினுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும், அதாவது three thousand, four thousand, five thousand thousands of multiple இருக்கணும். ஓகேங்களா? அந்த காயினை நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிட்டு அன்றைக்கி நைட்டு பன்னெண்டே கால்லேருந்து உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். இன்க்ளூட் சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களும். ஸோ மறக்காமல் என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சப்போர்ட் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் டீமுக்கு கூட சப்போர்ட் தேவைன்னா என்னுடைய லிங்க்கில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கேளுங்க, கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறோம். என்னுடைய number nine zero two five four six five three seven five. இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.